மாலை வணக்கம். செயலாபதி அவர்கள் அகப்பாடல்கள் என்ற பொறுமையிலே அருமையானதொரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார். சங்க இலக்கியம் என்று சொன்னாலே தமிழர்களுடைய வாழ்வியலை அடிப்படையாக இருக்கக்கூடிய அத்தனை இலக்கியங்களும் நமக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழலில் அமைந்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால், நம்முடைய செயலாபதி அவர்கள் சொன்னதை போன்று சொற்கள் நின்ற சொல்ல நீடு இனிய என்ற அருமையான சொற்களை எல்லாம் சொல்லி இன்றைக்கு தமிழருடைய வாழ்வியல் எப்படியெல்லாம் இருக்குன்னு அருமையா படம் பிடித்து காட்டினார். இந்த தமிழர்கள் எந்த மொழியும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு தமிழுக்கு இருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐந்திணைகளாக பகுத்து, அதுல நம்மள்ட்ட பாலை நம்மள்ட்ட கிடையாது. தமிழகத்துல பாலை இல்லை. குறிஞ்சியும் முல்லையும் முறைமேல் தெரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்குதேருற்று பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் சொல்லி இளங்கோவடிகள் பாலை என்று சொன்னார். இந்த ஐந்து திணைகளுக்கும் ஐந்து ஒழுக்கங்கள் இருக்கு. குறிஞ்சிக்கு ஒன்று, முல்லைக்கு ஒன்று, இப்படி ஐந்து திணைக்கும் ஐந்து ஒழுக்கங்களை தமிழர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் அருமையாக சொன்னார்கள். இன்றைக்கு அவர் சொல்லும்போது அருமையாக சொன்னார், நற்றிணையிலே அதாவது ஒரு தலைவியானவள் எப்படியெல்லாம் உணவை சமைத்து தன்னுடைய கணவருக்கு எப்படியெல்லாம் வழங்கினால் சொல்லுவார். இதை விட அருமையான ஒரு பாட்டு இருக்கு. அதுல கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உண்ணார். இன்றைய சமுதாயத்திற்கு மிக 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 தேவையான ஒரு பாடல் என்று சொன்னால் இந்த பாடல் நற்றிணையில் இருக்கக்கூடிய பாடல் தான். இன்றைக்கு நீங்கள் போய் பாருங்கள், கோட்ல மகிழா மன்றம் என்று இருக்கிறது. அங்கே பார்த்தால் நிறைய விவாகரத்து. என்ன என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவன் சம்பளம் பத்தவில்லை, வருமானம் போதவில்லை, என்னை சரியா கவனிப்பதில்லை, செலவுக்கு பணம் கொடுப்பதில்லை என்று. ஆனா இதெல்லாம் அன்னைக்கு சங்க இலக்கியத்துல அருமையா சொல்லிதான் தலைவி எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு சொல்லி நற்றிணையில அருமையா சொன்னாங்க. கொண்ட கொழுநன், நல்ல செல்வ குடியில பிறந்த பொண்ணு, ஐயா சொன்னார் இல்லையா, நல்ல செல்வ குடியில் பிறந்த பெண் கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு போறா. போன நேரம் போதாத நேரமாக போயிருது. அவனுடைய கணவன் வீட்டில் ஒரு வறுமையான சூழல்.
தந்தையிடத்திலே செல்வம் அதிகமாக இருக்கிறது, ஆனால் தாயின் வீட்டில் அந்த கணவனுடைய வீட்டிலோ செல்வம் குறைந்து விடுகிறது. ஆனால் அங்கே அந்த பெண் எப்படி தெரியுமா வாழ்கிறார்? ஒரு வேளை உணவு, ஒரு வேளை உணவு இல்லை. செவிலித்தாய் போய் பார்க்க போகிறாள், பெண்ணை பார்க்க போகிறாள். பார்த்துட்டு வந்து எப்படி இருந்த பெண், அதாவது தங்க கிண்ணத்துல அருமையான நெய்சோரை போட்டு மல்லிகை பூவை சுத்தி கொண்டு அந்த பூச்செண்டை வைத்தவன் அப்படியே சாப்பிடு சாப்பிடு என்று துரத்தி அந்த பெண், அப்படி இருந்த அந்த தலைவியானவள் தலைவன் வீட்டில் போய் ஒரு நேரம் விட்டு ஒரு நேரம் சாப்பிடுறாங்க. இதெல்லாம் என்னன்னு சொன்னா வாழ்வியலை இன்றைய கால பெண்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கருத்து. ஐயா சொன்னார் இல்லையா, பாங்கனை பாங்கன் பத்தி ஒரு பாடல். ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில் கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போலன்னு சொல்லி அருமையான ஒரு ஓமை சொன்னார். நிஜம்தான், ஆண்கள் வந்து தன்னுடைய சிறப்பை வெளில சொல்ல முடியாது. யாராவது போய் பா இன்னைக்கு சொல்லலாம், ஆமா ஒண்ணு ரெண்டு பேர் கேஸ் இருக்கலாம், எனக்கு இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா இல்லையா, யாரும் போய் சொல்றது இல்லை. தம்பி உன்னை பொண்ணு பார்க்க போறாங்க, அதான் பொண்ணை பார்க்க போறோம்ப்பா, என்ன சொல்றேன்னு கேட்டா உடனே பையன் என்ன தர சொல்லுவான், எதுக்கு இப்ப அவசரம், எதுக்குப்பா அவசரம்? ஆனா உள்ள ஆசை இருக்கும், வெளியில சொல்ல மாட்டாங்க. இப்ப என்னப்பா அவசரம், பாத்துடலாம் பாருங்க பாருங்க அப்படிதான். ஆனா அதான் சொன்ன, கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கள் போலம்மா. பாறையில வைத்த அந்த வெண்ணெய் எப்படி உருகி போதோ அது மாதிரி என்ன செய்ய, தலைவன் தான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த காதல் நிகழ்வுகளை தன்னுடைய வயது போல் சொல்ல முடியாது. அப்படி அருமையான செய்திகள்லாம் சொல்றான். அடுத்து சொன்னார்ல, அருமையான ஒரு கருத்து சொன்னாரு, இம்மை மாறி மறுமை ஆகினும் நீ ஆகிற நெஞ்சிரவர்களே நான், அதாவது அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நீதான் எனக்கு மனைவியா வரணும், நான் தான் உனக்கு கணவனா வரணும்னு சொல்லி படம் சொல்லக்கூடிய சூழல். ஆனா இன்றைக்கு நூறு பேர்ட்ட சர்வே எடுத்துட்டாங்க. இன்றைக்கு நூறு பெண்கள்கிட்ட சர்வே இன்னைக்கு எடுத்து கேட்கிறாங்க, அடுத்த பிறவிலையும் இந்த கண இந்த தலைவன் தான் உங்களுக்கு கணவனாக வர வேண்டுமான்னு கேட்டாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வேணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அது எல்லா செல்வ சிறப்பு இருக்கு, அவங்க வீட்டுல எல்லாம் வேலைக்கு ஆள் இருக்கு, எல்லாமே காசு பணம் செல்வம் எல்லாம் இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, அந்த பொண்ணு மட்டும் வேணும்னு சொல்லிட்டா மத்த தொண்ணூத்தி ஒன்பது பேர் வேணாம்னு சொல்லிட்டான். ஆனா போங்க, இந்த பிறவில அவனை கட்டுற பாடு படாத பாடா இருக்கு, அடுத்த பிறவின்னு ஒரு வேற அவனை வேற கட்டிக்கிட்டு இப்படி இருக்கக்கூடிய சொல் அருமையான. ஆனா சங்க இலக்கியங்கள் போதிக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் அருமையான நிகழ்வு சொன்னார் இல்லையா. நாளை அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நோவு நெஞ்சே நோவம் நெஞ்சே, அதான் நெஞ்சத்தை பாரு சொல்றது. நெஞ்சத்தை பார்த்தோ அல்லது அன்னப்பறவையை பார்த்தோ அகப்பாடல்கள்ல அத்தனையுமே பாத்தீங்கன்னாக்கா யார்கிட்ட சொல்லக்கூடிய சொல் அதான் தூது என்ற இலக்கிய வச்சான். இது இன்னைக்கு அமெரிக்கால ஆய்வு செய்து, இன்றைக்கு அமெரிக்கால ஆய்வு செய்து இருக்கக்கூடிய நோய்கள்லயே மிக அதிகமாக இருக்கக்கூடிய நோய் ஸ்ட்ரெஸ்.
மனசுல உள்ள வச்சுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நோய் தான். மனசை விட்டு நீங்க சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அதனால நான் பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே தமிழர் தூது என்ற இலக்கியத்தை வச்சா தலைவன் தலை சொல்ல முடியாத ஒரு நாரையை பார்த்தோ, ஒரு காக்கையை பார்த்தோ, ஒரு தமிழை பார்த்தோ, ஒரு மேகத்தை பார்த்தோ ஒரு தூது விடுறது. தூது விடும்போது மனசுல இருக்கக்கூடிய பாரத்தெல்லாம் நிமிஷம் இறக்கி வச்சிடறான், மனசு ஃப்ரீ ஆயிடும். இதெல்லாம் இன்னைக்கு உளவியல்ல சொல்றான். இன்னைக்கு அமெரிக்கால தான் கண்டுபிடிச்சிருக்கான். உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பாரத்தை உங்களுடைய நண்பர்கள்ட்டையோ யார்கிட்டயோ நீங்க எடுத்து வச்சீங்கன்னா உங்க மனபாரம் குறைஞ்சிரும், ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். இதெல்லாம் பல்லாயிரம் ஆண்டு முடியும் சங்க இலக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அருமையாக நம்முடைய ஐயா அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிறைய நீங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். சங்க இலக்கியம்னால சொல்றது போல சொன்ன குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பரத்தை பற்றி சொன்னார். மருதம் இருக்கலாம், பரத்தை அதிகம். ஏ உளவியல் ரீதியா நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு இது வச்சிருக்கான். குறிஞ்சி என்றால் புணர்தலும் புணர்தல் நிமித்தம், மருதம் என்றால் ஊடலும் ஊடல் நிமித்தம். ஏன் எல்லாம் நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னாக்க தமிழன் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கான் என்பதை அருமையாக படம் பிடித்து காட்டக்கூடிய நம்முடைய சங்க இலக்கியங்கள். அதை சொன்ன ஐயா அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருந்து சிறப்பித்திருக்கக்கூடிய எத்தனை எல்லாமே தெரிஞ்சவங்களா தான் இருக்கீங்க. அத்தனை பேரும் முதல் வரிசையிலிருந்து மாரிமுத்தையால இருந்து இவரிலிருந்து எல்லாமே குரம்பை எல்லாமே தெரிஞ்சவங்க தான். அதை வந்திருந்து சிறப்பிக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுடைய ஆசிரியர்கள் வருகை தந்திருக்கிறார். அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகிற புதன்கிழமை திரு ஃபாஸ்ட் நியூஸ் நம்ம பாபுஐயா அவர்கள் நான் அறிந்தது என்ற பொருளில பேச இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் வந்திருந்து எங்களை தான் அழகாக படம் பிடித்து இன்றைக்கு உலக அளவில் நம்முடைய தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு உலக அளவில் செய்தி செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. சிங்கப்பூரில் இருந்தும் மலேசியாவில் இருந்தும் துபாயில் இருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி இதெல்லாம் வருகிறது எல்லாமே சரி. யாரா யூடியூப்ல நம்முடைய பாபு ஐயா அவர்கள் தான், நியூஸ் பாபு அவர்கள் அவர்கள் பேச இருக்கிறார்கள். நீங்கள் வருகை தந்து சிறப்பிக்குமாறு உங்களை கேட்டு கொண்டு நல்ல ஒரு வாய்ப்பு. நன்றி, நன்றி, வணக்கம்.